தமிழக அரசின் சார்பாக ஓமந்தூரார் அவர்களுக்கு சிலை அமைக்கப்பட வேண்டும் என ஓ பி ஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையின் தலைவர் செல்வராஜு வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஓ பி ஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையின் சார்பாக ஓமந்தூராரின் ஐம்பத்து நான்காவது நினைவு நாளை முன்னிட்டு தேவி மோகன் எழுதிய தேசிய போராளி ஓமந்தூரார் என்ற தலைப்பிலான நூல் வெளியீட்டு விழா சென்னை மேற்கு சைதாப்பேட்டையில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. ஓ பி ஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையின் தலைவர் செல்வராஜு தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஓ பி ஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையின் அறங்காவலர் தேவி மோகன் எழுதிய தேசிய போராளி ஓமந்தூரார் என்ற தலைப்பிலான நூலினை ஓய்வு பெற்ற மூத்த இந்திய ஆட்சி பணி அதிகாரி பூர்ணலிங்கம் அவர்கள் வெளியிட முதல் பிரதியினை சென்னை வி கே எஸ் சுரங்க சேவைகள் உரிமையாளர் ரமேஷ் ரங்கநாதன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவர் கோபண்ணா, விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் மற்றும் அரசியல் செயல்பாட்டாளர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் பெற்றுக்கொண்டு ஓமந்தூராரின் நினைவலைகளை மேடையில் பகிர்ந்தனர். மேலும் இந்த நிகழ்வின் போது ஓ பி ஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையின் அறங்காவலர் மணி வாசகன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக ஓ பி ஆர் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு ஜாபர்கான் பேட்டையில் உள்ள அறக்கட்டளை அலுவலகத்தில் அறக்கட்டளையின் சார்பாக அப்பகுதி வாழ் பொதுமக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.